அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் நம்ம நாகபுரத்தில் அம்மா அருளால் இன்றைக்கும் மழை, வர்ண பகவானோட அருள் கிடைச்சிருச்சு. மழை நல்ல மழை ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் வெளுத்து வாங்க போதோ தெரியல. ஆனால் எல்லா பக்கத்துலேயும் மழை வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் எல்லா ஊர் மக்களுக்கும் இப்போதைக்கு தேனி மாவட்டத்தில் மக்களுக்கு சந்தோஷம். உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா? மழை எந்த அளவுக்கு பெய்யுது சொல்லுங்கள். நம்ம நாகபுரத்தில் சாரல், நம்ம அன்னதான செட்டெல்லாம் சாரல் அடித்து கிடக்கு. இத்தனை நாள் நம்மளோட புலம்பலுக்கு இறைவனோட செவி சாய்த்து விட்டார். அவருக்கு வர்ண பகவானுக்கு நன்றி தான் சொல்லணும். நல்ல தண்ணி போகிற அளவுக்கு மழை பேஞ்சாதான் பூமி குளிரும். நேற்று வந்து உழவு மழை அப்படின்ற அளவுக்கு பூமி நனைகிற அளவுக்கு மழை பெஞ்சிட்டு போயிருக்கு. இன்னும் தண்ணி பெருகி ஓடுற அளவுக்கு இன்னும் மழை பெய்யலை. எல்லா விவசாய மக்கள்லாம் எதிர்பார்த்துட்ருக்காங்க. எப்பயுமே சித்திரைக்கு முதல் உழவு அடிச்சிருவாங்க. அப்புறம் துவரை விதைப்பெல்லாம் சித்திரை மாதத்துலேயே எல்லோரும் விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆண்டு வந்து இன்னும் சித்திரையில் யாரும் உழவு அடிக்கலை. இன்றைக்கி தேதி 22 தேதி ஆயிடுச்சு. அதனால் இந்த ஆண்டு கொஞ்சம் காலம் கடந்து போயிடுச்சு. அதனால் இன்றையிலிருந்தாவது பகவான் வந்து பூமியை குளிர வச்சு விவசாயத்துக்கான அடிப்படை தொடங்கிடுவார் அப்படின்னு ஒரு சந்தோஷம் பிறந்திருக்கு விவசாய மக்களுக்கு எல்லாருக்கும். நம்ம நாகபுரம் மரங்கள்லாம் பெரிய நன்றி சொல்லி ஆனந்தத்தில் ஆனந்த கூத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷம் நம்மளுக்கு கண்ணில் தெரியுது. ரொம்ப நன்றி வர்ண பகவானுக்கும் மக்கள் மழைக்காக வேண்டிக்கிட்ட மக்களுக்கும் தெய்வத்தோட எல்லா தெய்வங்களோட அருளால் இன்றைக்கி மழை பெஞ்சதுக்கு நம்ம நாகபுரம் வராகி அம்மனுக்கும் நாகம்மாளுக்கும் பெரிய நன்றி சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம். போன பௌர்ணமிக்கெல்லாம் இந்த பாதையில் நடக்க முடியாமல் எல்லாம் ஓசில் தண்ணியை விட்டு மக்களோட அந்த சூடுகளை குறைச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த வட்டம் பகவான் இறைவனோட அருளால் நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்ட்டு வந்து பொன்மலையாக பொழிஞ்சிட்டு இருக்காரு.